Hi hello friends, welcome to Thirumbi paar channel. இன்னைக்கு அஞ்சு கிடாரி கன்றுங்க, நல்ல தரமான கிடாரி கன்று, அதுவும் வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்றுங்க. அஞ்சுமே ஐந்து கன்றுகளுமே பத்து மாதத்து கிடாரி கன்றுன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று. நீங்கள் வாங்கிட்டு போய் கொஞ்ச நாளையிலேயே பருவத்துக்கு வந்துடும். அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அற்புதமான கன்றுகள் இது. கன்றுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல வாட்ட சாட்டமாக நல்ல நெட்டு வாட்டமான கன்றுகளாக இருக்குங்க. எந்த கன்றுகளுமே குறையே சொல்ல முடியாது. வீடியோவில் ஒவ்வொரு கன்றும் நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தரமாக இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. அதாவது அஞ்சு கிடாரி கன்றுகளும் நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூ அறுபதாயிரம் ரூபா வருது. ஆனால் நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா மட்டும் ரேட் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. கன்றுகள் உங்களுக்கு எந்த கன்று நீங்கள் வேணாலும் நீங்கள் குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த ரேட்டு சொல்வார். சொல்கிறத விட அனுசரித்து ஒரு ஆயிரம் ஐநூறு கம்மி பண்ணியும் கொடுப்பாரு. நீங்கள் வாங்கிட்டு போகலாம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க. எல்லா கன்றுகளுமே நல்ல சுழி சுத்தமாக நல்லா பருவத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடிய கன்றுகள் தான். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக கன்றுகளை வாங்கிக்காங்க. இவரிடத்துல இன்னும் கன்றுகள் நிறைய இருக்குது. எந்த கன்று நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கன்றை நீங்கள் நேரில் போய் பார்த்து, நிறைய கன்று இருக்குது, நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.